ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. காலையில் வீடியோவில் இந்த வார்த்தை நுழையவே இல்லை மனசுக்குள்ளே. எஸ், சிக்னேச்சர் போஸ்ட் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேர்த்தோட நெற்றி டச் ஆகிற மாதிரி இருக்கும்ல. இது மாதிரி நிறையா ஷூட்டிங்கில், அதாவது எபிசோடில் பார்த்துருப்போம். அந்த மாதிரி தான் இந்த ஜெயில் ட்ராக்லேயுமே அவங்க ரெண்டு பேரும் அந்த கம்பிக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்ட்டு ஒரு எமோஷ்னல் டச், கைக்கு முத்தம் கொடுக்கறது கூட நிறைய இடங்கள்ல அந்த கைக்கு முத்தம் கொடுக்குற சீன்ஸும் இருக்கும். அதெல்லாமே கம்பேர் பண்ணி அத்தனையும் நினைவுக்கு வருது. எஸ், எல்பி ஸோ ஸ்வீட். இந்த பர்டிகுலர் ட்ராக்ல எல்பியோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கு இல்லையா, நேற்றைய பகுதியிலுமே இந்த இறுதியாக பார்த்திங்கன்னா விஜய் வர்றதை காவேரி அப்படியே எமோஷ்னலாக அவ்வளோ அழகாக எமோஷ்னலாக கேரி பண்ணி பார்த்துருப்பாங்க. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஆக்டிங். அது எனக்கு காவேரி அந்த லாஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம ஜெயில் ட்ராக்கு அப்படின்னு நம்ம டவுன் ஆனாலும் அவங்க ஆக்டிங்கில் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து இப்படியும் இப்படி ஒரு வியூ இருக்குல்ல, ஆக்டிங் வைஸ் வந்து அவ்வளோ எல்லாருமே ஹாப்பி, அது வந்து மறுக்கவே முடியாது. அதே மாதிரியே வந்து எல்பியுமே நிறைய ஸ்டோரிஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க ஃபேன் பேஜஸ் எல்லாமே. அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பூஸ்டப் மாதிரி, அடடே நம்ம பேஜ் பார்க்குறாங்க, பார்க்குறதோட போஸ்ட் பண்ணும்போது தான் பார்க்குறது எல்லாருமே எப்பயுமே பார்க்குறாங்க. பட் ஆனால் அது போஸ்ட் பண்ணும்போது தான் ஆமாம் இல்லை அவங்க பார்த்து போஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு அந்த பேஜஸ்க்கெலாம் ஒரு சந்தோஷம் ஏற்படும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது. அந்த பேஜை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்க்ளூடிங் குளோபல் வில்லேஜஸ்மே வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கூட இந்த மாதிரியான இம்பார்ட்டன்ட் ட்ராக்கோட அந்த பர்டிகுலர் எடிட், அதாவது அவங்க ரெண்டு பேரும் ஜெயிலில் இருக்கும்போது மீட் பண்ணுறதை வந்து அழகாக போஸ்ட் பண்ணி ஷேர் பண்ணியிருந்தாங்க. உண்மையுமே சொன்னால் எல்பி வந்து இது மாதிரி முக்கியமான விஷயங்களெல்லாம் அழகாக ஷேர் பண்ணுறாங்க. ஈவன் அதர் லாங்குவேஜில் போகும்போது கூட அதை அழகாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்ங்க எல்பி. அதுதான் அவங்கக்கிட்ட எனக்கு பிடிச்சது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து அந்த சிக்னேச்சர் போஸ்ட் அப்புறம் எல்பி வந்து ஸ்டோரியில் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறது, அது ரெண்டுமே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, கண்டிப்பாக வந்து இந்த பர்டிகுலர் ட்ராக்கில் காவிரி பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது ஆக்டிங் வைஸ் அவங்களுக்கு தான் அதிக ஸ்கோர், இம்பார்ட்டன்ட், மூவ் பண்ணுறது எல்லாமே இருக்குது. யார் என்ன சொன்னாலும், அதாவது நிவின் குமரன்லாம் வர வேண்டாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் காவேரி வந்து அந்த ஜெயிலில் வந்து யாராலையுமே பார்க்க முடியல, அவங்க தானே போய் பார்த்தாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ட்ராக்கில் இம்பார்ட்டன்ட் எனக்கு தெரிஞ்சு I think காவேரிக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா விஜய் ஜெயிலில் இருக்காங்கன்னா அதை மீட் எடுக்கிறதுக்கான விஷயங்களை காவேரி பண்ணுவாங்க. ஸோ அதுவும் ஆக்டிங் வைஸ் அவங்களுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டண்டான விஷயமா நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இந்த சிக்னேச்சர் போஸ்ட் எல்பியோட சாரி விக்காவோட ஸ்பெஷல். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.